எல்லாம் அல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். தொடர்ந்து நாம் கந்தபுராணத்தை பார்த்து வருகிறோம். கந்தபுராணத்திற்கு கச்சியப்ப சிவாச்சாரியாரால் முருகப்பெருமானால் அடியெடுத்து கொடுக்கப்பட்டு பாடப்பட்ட கந்தபுராணத்திற்கு 10,345 செய்யுள்களுடைய கந்தபுராணத்திற்கு யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலரும் அவரை தொடர்ந்து பொன்னம்பலம் பிள்ளை என்ற அவருடைய சீடரும் எழுதிய அருமையான தமிழ், ஒரு செந்தமிழ், அந்த அழகு தமிழிலே அவர்கள் வகுத்த உரைநடையை மூல நூலிலிருந்து பாக்களிலிருந்து அந்த பொருளிலிருந்து பிறழாமல் வகுத்த அந்த உரையை படித்து அங்கங்கே விளக்கி வருகிறேன். அந்த வகையிலே 4 காண்டங்கள் யுத்த காண்டம் வரை முடிந்து இப்பொழுது தேவகாண்டத்தில் தெய்வயான அம்மையோட திருமண படலத்தை பார்த்து வருகிறோம். அதில் முன்னதாக இதற்கு முதல் பகுதியிலே முசுகுந்த சக்கரவர்த்தியை பற்றி பார்த்தோம். இந்திரன் முருகப்பெருமானிடம் சென்று இறைஞ்சி, எங்களால் உங்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு நான் செய்யப்பாதது என்ன இருக்கிறது, எதுவுமே இல்லை, அதனால் நான் என்னுடைய மகளாகிய தேவயானையை தாங்கள் ஏற்றுக்கொள்ள அருள வேண்டும் என்று வேண்ட, அவரும் அவள் என்னை அடைய வேண்டும் என்று முன்னதாகவே தவம் செய்தனால், ஆனால் நான் நாளை திருமணம் என்று அறிவித்து விடுகிறார் முருகப்பெருமான். உடனே இந்திரன் வந்து பூமியில் உள்ள அரசர்கள், முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லோருக்கும் அனுப்புகிறார். அந்த விண்ணுலகத்தில் உள்ள அத்தனை வகை பெரியோர்கள் எல்லோருக்கும் அந்த அழைப்புதழை அவர் வந்து செய்தியை அனுப்புகிறார். அந்த வகையில் அங்கே கருவூரிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கருவூரை தலைநகராக ஆட்கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மனுநீதி சோழன் வம்சாவழியாக வந்த பொய்க்காக தன்னுடைய உயிரையும் விட தயாராக அனைத்தையும் இழந்தாலும் பொய்யை சத்தியத்தை நிலைநிறுத்துவேன் என்று சொல்லி நின்றானே அந்த ஹரிச்சந்திர மகாராஜன் வழிவந்த முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் தெரிவித்துவிட்டு ஏனைய அரசர்களெல்லாம் தெரிவித்து வா என்றார். அந்த பகுதியை நாம் போன பகுதியில் பார்த்தோம். இப்பொழுது தொடர்ந்து அந்த திருமண ஏற்பாடுகளை பார்ப்போம். இப்போ இத்துடன் இந்த திருமண பதிவு நிறைவடைகிறது. ஆகவே கேட்கக்கூடிய அன்பர்கள் இடையில் வந்து செல்லாமல், வெளியிலே செல்லாமல், அப்படி சென்றால் பிறகு வந்து நேரத்தை ஒதுக்கி வைத்து கொண்டு வந்து பாருங்கள். ஏன்னா இது திருமணம் இறைவன் இறைவி திருமணத்தை வந்து நிகழ்த்த போகிறார்கள் இந்த தேதியில் என்று கேட்டாலே புண்ணியம், கண்டாலே புண்ணியம். அப்படிப்பட்ட அவர் அந்த திருமணம் எப்படி நிகழ்ந்தது என்று நாம் வந்து இங்கே விரித்து சொல்வதால் இதை முழுமையாக கேட்க வேண்டும் என்று அன்பர்களுக்கெல்லாம் வேண்டிக் கொண்டு தொடங்குகிறேன். அப்பொழுது என்னன்னா, முனிவர்கள்லாம் ஆசி கூற வர்றார்கள்.
வரையற மகளிரும் மலைப்பகுதியிலே வாழக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மேருமலையிலிருந்து தொடங்கி அந்த தேவ மகளிரும், நீரற மகளிரும்னா நீர்ப்ப நாடுகளிலே இருக்கக்கூடிய தேவ மகளிர்களும், திசைகளில் உள்ள பெண்களும் ரிஷிபத்தினிகளும் நாகக்கன்னியர்களும் இந்திராணிக்கு பக்கத்திலே வந்து நெருங்கினார்கள். தெய்வ பெண்கள் இந்திராணியுடைய பாதங்களை வணங்கி, அவதான தலைவி இந்த தேவகுலத்திற்கு, தெய்வ யானை அம்மையின் பக்கத்திலே வந்து ஒன்று சொல்கிறார்கள் தெய்வ யானை அம்மையிட்ட. தெய்வ யானையே கேள், நீ சூரபன்மனுடைய உயிரை கவர்ந்த வேலாயுத கரராகிய அருமுக கடவுளுக்கு மனைவியாகின்றாய், ஆதலினால் எவ்வுலகுக்கும் இறைவியாவா என்று கூறி, ஏனென்றால் அவர் இறைவன் சிவபெருமான் தான் அந்த உரு எடுத்து வந்திருக்கிறான், நீ அவருடைய கரத்தை பிடிக்கப் போகிறார். அப்பொழுது அவர் இறைவன் என்னும் பொழுது இந்த அனைத்து அண்டங்களுக்கும் உலகுக்கும் நீ இறைவியாவா என்று ஒரு முகமன் கூறுகிறார்கள், உண்மையான செய்தியை கூறுகிறார்கள். கூறி தனித்தனி அம்மையாருடைய பாதங்களை அன்போடு வணங்கி துதித்தார்கள். அப்பெண்கள் இயற்கை அழகும் உடைய தெய்வ யானை அம்மையாருக்கு சிறிது செயற்கை அழகையும் செய்ய நினைத்து, இயற்கையாகவே வந்து அவ்வளவு ஒரு அழகி பேரழகியாக இருக்கக்கூடிய ஒரு இறைவியோட அழகுக்கு ஒப்பாக உலகத்தில் எது சொல்ல முடியும்? இறை அம்சம் தானே தெய்வ யானை அம்மை. அதற்கு இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், செயற்கையாக சில அழகை வந்து செய்து பார்ப்போம் என்று விரும்பி அப்பெண்கள் இயற்கை அழகுடையராகிய தெய்வ யானை அம்மையாருக்கு சிறிது செயற்கை அழகும் செய்ய நினைத்து அவருடைய மயிர்முடியின் சூளை விரல்களால் மெல்ல நீக்கி நாவியையும், நாவினா கஸ்தூரி, வாச நெய்யையும் பூசி சாந்தையும் பச்சை கற்பூரத்தையும் தடவி பனி நீரினால் அபிஷேகம் செய்து மெல்லிய திரு ஒற்றாடையால் ஒத்தி எடுக்கிறது ஈரத்தை, அந்நீர் புலரும்படி கூந்தலை ஒற்றி மாந்தளிர் போலும் அழகும் மென்மையும் காந்தியும் பொருந்திய சாயமூட்டாமல் தெய்வத்தன்மையால் இயற்கையாக, சாயமூட்டாமலே தெய்வத்தன்மையாலே அப்படி இருக்குதாங்களாம். தெய்வத்தன்மையாக செம்பவளத்தின் நிறத்தை கொண்ட வஸ்திரத்தை உடுத்து கூந்தலில் அகிர்புகையை ஊட்டி சீதேவி எதிர்முக மஞ்சை வலம்புரி மகரப்பகுவா என்னும் தலைக்கோலங்களை சோபனம் சொல்லி சாத்தி, தலைக்கோலங்கள்லாம் தலையில் வந்து சூடக்கூடிய சுட்டிகள். அதற்கு என்னென்ன பெயர் வைத்திருக்கிறார்கள்னா, சீதேவி என்று ஒன்று, எதிர்முக மஞ்சை, மஞ்சைன்னா மயில், மயில் போல் இருக்கும் போல் இருக்கு, வலம்புரி, வலம்புரி சங்கு போல் ஒன்று தலையில் வைத்துக் கொள்வது. அப்புறம் மகர பகுவாய், மகரம் பிளந்தது போல் இருக்கக்கூடிய அந்த தலைக்கோலங்களை எல்லாம் சோபனம் சொல்லினா ஆசி சொல்லி சாத்தி கோங்கம்பூவையும் வெற்றி பூவையும் செருகி வாசனையில் சிறந்த தெரியல் தொடையல் என்னும் மாலை விசேஷங்களை சூட்டி, இவையெல்லாம் மாலை வகைகள். கூந்தலை சுழியமாக முடித்து கரிஞ்சாந்து பொட்டிட்டு அத்திலகத்தைச் சேர சுட்டியை பூட்டி காதிலே புலிமுகப் பணியையும் அணிகலன்கள், கழுத்திலே முத்து மாலையையும் கரத்திலே வளையலையும் தோளிலே தொடியையும் சேர்த்து தனங்களிலே கலவை சாந்தை அப்பி மாலையையும் மணி கோவைகளையும் அணிந்து உத்தராசங்கத்தை, உத்தராசங்கம்னா மேற்போர்வை, மேலே மேலாக்கு போட்டு கொள்கிறார்கள் இல்லையா, உத்தராசங்கத்தை தனங்களின் மேல் சேர்த்து பாதங்களில் பாடகம், சிலம்பு, பாதசாலம் இதெல்லாம் கால்களிலே அணிய கூடிய ஒளி எழுப்பக்கூடிய அணிகலன்கள் என்னும் அணிகளை சூழ்வித்து இவ்வாறு அலங்காரம் செய்து அவரை துதித்தார்கள். இனி இந்திரனுடைய செயல்களை சொல்வாம். இந்திரன் பிரம்மாவை நோக்கி, திருமணைச்சாலை அமைக்கப்பட்டது, எல்லா தேவர்களும் வந்தார்கள். எம்பெருமானாகிய முருகக் கடவுளுக்கு திருமணம் செய்தற்குரிய முகூர்த்தத்தை ஆராய்ந்து சொல்லும் என்றான். பிரம்மதேவர் அதனை கேட்டு, ஆறுமுகக் கடவுள் திருமணம் செய்தற்கு முகூர்த்தத்தை தெரிந்து சொல்வதென்ன? எந்த முகூர்த்தமாயினும் நல்லதே. இறைவனுக்கு எடுக்கும் பொழுது எந்த முகூர்த்தம், இது வந்து நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். எந்த முகூர்த்தமானாலும் இறைவனுக்கு நல்லதுதான் என்ற ஒரு கருத்தை பிரம்மதேவர் வாயிலாக நமக்கு இங்கே சொல்லப்படுகிறது. அவர் மேலும் சொல்கிறார், ஆயினும் இந்த நேரம் ஒப்பில்லாத முகூர்த்தம். இப்பொழுது என்னை நீ வினவுகிறாயே, இதுவே வந்து ஒப்பில்லாத முகூர்த்தம் என்று சொல்லினார். உடனே அவன் என்ன சொல்கிறான், சிருஷ்டிகர்த்தாவே, இம்முகூர்த்தம் சிறந்ததாயின் என் மகளாகிய தெய்வயானையை திருக்கல்யாணம் செய்து கொடுத்தற்கு தேவாதி தேவராகிய அருமுகக் கடவுளை அழைத்து கொண்டு வரும்படி போவதே நமக்கு கடன் என்று இந்திரன் கூறினான். அப்பொழுது விஷ்ணுவும் பிரம்மாவும், நீ கூறியது நன்று, சுப்பிரமணிய கடவுளை அழைத்து வரப்போவோம் என்று இந்திரனோடு எழுந்து முனிவர்களும் தேவர்களும் சூழ்ந்து முன் செல்ல சுப்பிரமணிய கடவுள் வீற்றிருக்கும் ஆலயத்தினுள் போய் அவருடைய திருவடிகளை முடிமேல் சூட்டி வணங்கி, எம்பெருமானை, தெய்வ யானையை திருமணம் செய்யும்படி தேவரீர் திருமணச்சாலைக்கு எழுந்தருளி வர வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார்கள். முருகக் கடவுள் அதனை கேட்டு அவ்வாறாகுக என்று அருள் புரிந்து வீரவாகு முதலிய வீரர்களும் பூதப்படை தலைவர்களும் துதிக்க சிங்காசனத்தினின்றும் விரைந்து எழுந்து சன்னிதானத்தில் நிற்கின்ற மயில் வாகனத்தின் மீது இவர்ந்து ஏறி பிரம்மா முதலிய தேவர்கள் விழுந்து வணங்கி துதித்து பூமழைகளை பொழிந்து பக்கத்தில் வர வீதியில் சென்று அருளினார். சந்திரனும் சூரியனும் வெண்கொற்ற குடை எடுத்தார்கள். வாயு சாமரங்களை வீசினான். வருணன் ஆலவட்டங்களை அசைத்தான். யமன் வாட்படையை ஏந்தினான். பிரம்ம விஷ்ணுக்களுடைய வாகனங்களாகிய அன்னமும் கருடனும் இது சிவபெருமானுடைய வாகனமாகிய இடபத்தின் ஒளியோ என்று எண்ணி நடுங்கும்படி கோழிக்கொடி எவ்வண்டமும் குலுங்க கிளர்ந்து ஆர்த்தது. மேலே இருக்கக்கூடிய கோழிக்கொடி அப்படி கூவுகிறதாம், அண்டங்கள்லாம் கலங்கும்படி. ஏன்னா சூரபன்மன் இல்லையா? ஆமாம். பிரம்மர்கள் ஆரவாரித்தார்கள், வேதங்கள் ஆர்த்தன, அரம்பையர்கள் ஆர்த்தார்கள். ரொம்ப அதாவது தேவமகளிர், ரம்பை ஊர்வசி என்று சொல்வார்கள் இல்லையா, அவர்களுக்கு வந்து அரம்பியர்கள் என்று பேர். முனிவர்கள் ஆர்த்தார்கள். ஆர்த்து எழுதல்னா ஒளி, அதாவது மகிழ்ந்து ஒளி எழுப்புதல், ஆர்த்து எழுதல். பூதர்கள் ஆர்த்தார்கள், பஞ்ச பூதங்களும் ஆர்த்தன, பஞ்ச பூதங்களும் ஆர்த்தன. பூ உலக அரசர்கள் ஆர்த்தார்கள். திருப்பரங்குன்றம் பிரதி துணி செய்தது. அங்கே வந்து அது எதிரொலிக்குது. எதிரி துணி என்றால் ஒளி என்று பேர். இதனால் வந்து எந்த திருப்பரங்குன்றமே ஒலிக்குதான்.
திண்டி பேரிகை தன்னுமை சல்லரி திமிலை கடமுழா காலம் சங்கம் முதலாகிய வாத்திய தொகுதிகளை பல பூதர்கள் அண்டங்கள் வெடிக்கும்படி இயம்பினார்கள். மேனகை, ஊர்வசி, அரம்பை, திலோத்தமை முதலிய பெண்கள் நெருங்கி மஞ்சங்களிலும் விமானங்களிலும் நின்று பாடியாடினார்கள். வித்யாதரர் முதலாயினோர் அரம்பையர்களுடைய நடனத்தோடு பாட்டும் அபிநயமும் பொருந்த இசை பாடினார்கள். வீரவாகு முதலிய வீரர்களும் பூதர்களும் இந்திரன் முதலிய தேவர்களும் முனிவர்களும் பிறரும் நெருங்கி ஒருவர் உடம்பை ஒருவர் நெருங்கச் செல்லுதலால் வீதியும் முற்றமும் சிறிதும் இடம் பெறாவாயின. அவ்வளவு நெருங்கி செல்கிறார்கள். இத்தன்மைகளெல்லாம் நிகழ முருகக்கடவுள் பொன்மயமாகிய வீதியின் வழியே இந்திரனுடைய திருமணச்சாலையின் முன்னர் வந்தருளினார். முனிவர்கள் திரண்டு அவர் மீது கும்பத்தின் மேல் தருப்பை தோய்ந்த நீரை புரோஷித்து ஆசிகளை சொல்லி எதிர்கொண்டு துதித்தார்கள். சில பெண்கள் ஆலத்திகளை கையிலேந்தி அவருடைய சன்னதியில் பணிமாறினார்கள். உதிக்கின்ற சூரியன் சூர்கொண்ட மேகத்தை விட்டு நீங்கினார் போல் குமாரக்கடவுள் மயில் வாகனத்தினின்றும் இழிந்து இறங்கி திருமணச்சாலையின் வாயிலில் சென்று அருளினார். அப்பொழுது இந்திராணி தேவ மகளிர்களோடு எதிரே வந்து பொற்பாத்திரத்தில் நிறைந்த காமதேனுவின் பாலினால் முருகக் கடவுளுடைய திருவடிகளுக்கு அபிஷேகம் செய்து புஷ்பத்தையும் மாலையையும் சூட்டி அத்திருவடிகளை வணங்கி பல திரிகள் ஏற்றி வைத்த ஆலத்தியை மும்முறை சுற்றி இவை போன்றவனவாய் அங்கே செயற்பாளவனாகிய பிறவற்றையும் செய்து உரிய சடங்குகள் மருமகனை மாப்பிள்ளை வரவேற்கும் பொழுது வெட்கித்து மற்ற பெண்களோடு தனது கோயிலை அடைந்தாள். முருகக் கடவுள் அதனை கண்டு அருள் செய்து பிரம்மா விஷ்ணு முதலாயினோர் கூட வர திருமணச்சாலையில் புகுந்த இந்திரனாலை தமக்காக இடப்பட்ட திவ்ய சிங்காசனத்தின் மீது வீற்றிருந்து அருளினார். அதன்பின் பிரம்மாவும் விஷ்ணுவும் முனிவர்களும் தேவர்களும் வீரவாகு முதலிய வீரர்களும் அவருடைய ஏவலினாலே தத்தமக்கு ஏற்ற இடங்கள் தோறும் இருந்தார்கள். அப்பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி முதலிய பூ உலக அரசர்கள் யாவரும் வந்து வணங்கி துதிக்க எம்பெருமான் கருணை செய்தார். அந்த சமயத்தில் சிவபெருமான் பூத சேனைகள் சூழ உமாதேவியாரோடு ஆகாயத்தில் தோன்றி அருளினார். பெருமான் வர வேண்டும் இல்லையா பெருமாட்டியும்? தமது தாயும் தந்தையும் எழுந்து அருளி வந்ததை முருகக் கடவுள் தரிசித்து மிகுந்த மகிழ்ச்சி உடையவராய் விம்மிதங்கொண்டு பேரன்போடு மிக விரைந்து இருக்கை விட்டு எழுந்தார். விஷ்ணு முதலாகிய தேவர்களும் முனிவர்களும் எம்பெருமானாகிய சிவபெருமான் இங்கே எழுந்தருளி வந்தார், நாம் உய்ந்தோம் என்று கூப்பிய கரத்தோடு விரைந்து எழுந்தார்கள். சிவபெருமான் உமாதேவியோடு விமானத்தினின்றும் இறங்கி பூதகணங்கள் சூழ நிர்மலராகிய திருமணச்சாலையில் வந்தருளினார். அருமகக் கடவுள் அதனை கண்டு விரைந்து எதிர்கொண்டு சென்று மிகுந்த அன்போடு அவ்விருவருடைய திருவடிகளை நமஸ்காரம் செய்தார். அவரை சிவபெருமானும் உமாதேவியாருமாகிய இருவரும் தங்களுடைய அருமை திருக்கரங்களால் எடுத்து தத்தம் மார்போடு தனித்தனி தழுவி உச்சியை மோந்தார்கள். விஷ்ணுவும் பிரம்மாவும் இந்திரனும் மற்ற தேவர்களும் பரமபிதா மாதாக்களாகிய சிவபெருமான் உமாதேவியார் என்னும் இருவருடைய திருவடிகளிலும் வீழ்ந்து வணங்கி பிரதட்சிணம் செய்து அடியங்கள் வினைகளில் ஆழ்கின்ற எளிமை நீங்கி பேரானந்த பெருவாழ்வை அடைந்தோம் என்று தோத்திரம் செய்தார்கள்.
குமாரக்கடவுள் அவ்விருவரையும் திருக்கல்யாண மண்டபத்தில் அழைத்து கொண்டு சென்றார். அப்பொழுது திருவருளினாலே ஒரு திவ்ய சிங்காசனம் ஆகாய மார்க்கமாக அவ்விடத்தில் வந்தது. அதன் மீது சிவபெருமான் உமாதேவியாரோடு வீற்றிருந்து அருளினார். வீற்றிருந்த அவ்விருவரும் முருகக் கடவுளை நோக்கி, மகனே இங்கே வருக என்று மகிழ்ச்சியோடு எடுத்து தழுவி மடியின் மீது வைத்து மிகுந்த தன்னலியை செய்தார்கள். தன்னலி என்றால் கருணை கூறுதல். அந்த சமயத்தை பிரம்மதேவர் தெரிந்து அவர்களை வணங்கி இவ்வாறு சொல்வார். எம்பெருமானே, முன்னொரு நாளில் அசுரர்களை சங்கரிக்கும்படி ஆறுமுகக் கடவுளை விடுத்து அருளினீர். அவ்வாறே அவர் அவுணர் யாரையும் வதைபுரிந்து தேவர்களையும் சிறை நின்று நீக்கி அருள் செய்தார். இந்த நன்றியை கருதி நாங்கள் செய்கின்ற கைமாறு ஒன்றும் இல்லையாயினும் இந்திரன் தன் மனத்தில் எழுகின்ற ஆசையினால் ஆறுமுகக் கடவுளுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுக்க எண்ணினான். சகல சீவராசிகளையும் பேரருளோடு காத்தருள்கின்ற அம்மையாரும் தேவரீரும் இந்த சமயத்தில் எழுந்தருளி வந்தீர்கள் என்றால் சிற்றடியங்களாகிய எங்களுடைய செயல் சிறந்ததே என்றோ. நாங்கள் வந்து இவர்களை வந்து பெருமானை வந்து அவருடைய அருளை வந்து வேண்டாமலே இவையெல்லாம் எழுந்திருக்கிறது. அப்போ நாங்கள் சரியாகத்தானே செய்திருக்கிறோம், நீங்கள் எழுந்தருளி வந்திருக்கிறீர்கள் என்று பிரம்மதேவர் சொல்கிறார். என்று இவ்வாறு பிரம்மதேவர் விண்ணப்பம் செய்தலும் சிவபெருமான் நன்றென்று மகிழ்ச்சியடைந்து நாமும் இதை காணும்படி உமையோடு இங்கே வந்தோம், இனி இதற்குரிய சடங்குகளை செய்குதி என்று அருளி செய்தார். பிரம்மதேவருக்கு ஆணையிடுகிறார். அதனை கேட்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் மிக மகிழ்ந்து இந்திரனை நோக்கி, முருகக்கடவுள் வேத விதிப்படி திருமணம் செய்தற்கு உன் மகளை இங்கே கொணர்தி கொண்டு வா என்றார்கள். இந்திரன் அதற்கு உடன்பட்டு அந்த புறத்தில் சென்று நம்மை காத்தருளும் மகளே வருக. நம்மை காத்தருளும் மகளேனா இவரால் வந்து வணங்கத்தக்க தேவியாக ஆகப் போகிறார் என்று அழைத்தலும் நமது அன்னையாகிய அவர் எழுந்து கற்செறிந்த இம்மலையிலே இவருடைய திருவடிகள் செல்ல வல்லனவா என்பது போல, கல்லால் ஆன மலையிலேயே திருப்பரங்குன்றம், அதில் வந்து இவரோட இந்த அம்மாவோட பாதம் பட்டு செல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். என்பது போல சிலம்பு அரற்றமும், சிலம்பு அணிந்திருக்கக்கூடிய சிலம்பு வந்து ஒளி உண்டாக்குது. மெல்லிய இடை வருந்தும் என்பது போல மேகலை இறங்கவும், மேகலை அணிந்திருக்கிறதால அதே வருத்தப்படுதான், இடையில் வந்து இவங்க அம்மா நடந்தாங்கன்னா வலி ஏற்படுமேன்னு. கண்டார் எவரும் மனமகிழவும் லட்சுமியும் சரஸ்வதியும் மற்ற மகளிர்களும் துதிக்கவும் இந்திரனுக்கு முன்பே நடந்து வந்தருளினார். ஞான சக்திதாரராகிய அறுமுகப் பெருமானுடைய அருமை திருவடிகள் தீயேனாகிய அடியேனுடைய இந்த மனமாகிய மலையின்கண் அனுதினமும் நின்று உலாவுமேயானால், இவர் இங்கே ஒரு ஆசிரியரோட குறிப்பு, என்னுடைய இதயத்தில் கல் போன்ற இதயத்திலேயே அப்படிப்பட்ட முருகப்பெருமானோட மலர் போன்ற திருவடி உலாவும்னா அங்கே உலாவுறது தான் திருப்பரங்குன்றத்தில் பெருசா என்று அப்படி ஒரு தெய்வயானை அம்மை யாருடைய பஞ்சிலும் மெல்லிய அருமை திருவடிகள் திருப்பரங்குன்றத்தின் மீது நடந்த செயல் சொல்லும் புதுமைத்தாகுமோ? இது வந்து புதிதா?
இந்திரன் தெய்வயானை அம்மையாரை திருக்கல்யாண மண்டபத்தின் முன் கொண்டு வர அவரை முனிவர்களும் தேவர்களும் தாயே வாழ்க என்று அவருடைய திருவடிகளை துதித்தார்கள். அவர் அங்கே வீற்றிருக்கின்ற பார்வதி பரமேஸ்வரர்களை நமஸ்கரித்து முருகக் கடவுளை நோக்கி துண்ணென்று வெட்கமுற்றார். அப்பொழுது ஜெகன்மாதாவாகிய உமாதேவியார் முருகக் கடவுளையும் தெய்வ யானை அம்மையாரையும் அங்குள்ள ரத்தின சங்காசனத்தின் மீது இருத்தி வைத்தார். திருமணம் கோலங்கொண்ட வரனும் வதுவுமாகிய அவர் இருவரும் அங்கே வீற்றிருக்கின்ற சிவபெருமானும் உமாதேவியருமாகிய இருவருடைய பிரதிபிம்பங்களும் எதிர் எதிராய் விளங்கினால் போல அவர்களுக்கு எதிரே ரத்தின சிங்காசனத்தில் வீற்றிருந்தார்கள். பெருமான் பெருமாட்டியோட பிரதிபிம்பங்கள் தான் இவர், அதை போல வீற்றிருக்கிறார்களாம். உண்மையே அதுதான். அத்திருக்கல்யாண மண்டபத்தில் உள்ள யாவரும் தெய்வயான அம்மையாரோடு சுப்பிரமணிய கடவுள் சிங்காசனத்தில் வீற்றிருத்தலை தரிசித்து வணங்கி துதிக்க, பரமபிதா மாதாக்களாகிய பரமசிவனும் பார்வதி தேவியாரும் அவருக்கெல்லாம் திருவருள் புரிந்தார்கள். இந்திரன் அவர்களுடைய திருமண கோலத்தை தரிசித்து புகழ்ந்து கைகளை சிரமேல் கூப்பி வணங்கி தேனை பருகிய வண்டினும் மனம் மிக மகிழ்ந்தான். இந்திராணி அவனுடைய பணியினால் திருமஞ்சனம் புஷ்பம் முதலாகிய உபகரணங்களை குறைவர ஏந்தி அக்கல்யாண மண்டபத்தில் வந்தாள். இந்திரன் சுப்பிரமணிய கடவுளுடைய திருமுன்பிருந்து அவருடைய திருவடிகளை பூசனை செய்வானாய். இந்திராணி மிகுந்த நாணத்தோடு கரத்தில் இருந்த திருமஞ்சனத்தை விடுப்ப அவருடைய மெல்லிய திருவடிகளை பற்றி விளக்கி அபிஷேகம் செய்து கலவை சாந்தை அணிந்து புஷ்பங்களை சூட்டி தீபதூபங்களை பணிமாற பூசனை செய்தான். திருவடி பூசை முருகக்கடவுளுடைய திருவடிகளை. ஐராணி இந்திராணி அவருடைய திருவடிகளுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை சிரத்தையோடு ஏந்தி ஓரிடத்தில் சேமித்து வைத்தால். அதன்பின் இந்திரன் அறுமுகக் கடவுளுடைய திருக்கரத்திலே தெய்வ யானை அம்மையாருடைய திருக்கரத்தை வைத்து சொல்கிறார், தேவரீருடைய அடியேனாகிய தமியேன் இவளை உமக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று வேத மந்திரத்தோடு நீரை விடுத்து தத்தம் செய்தான். தம்முடைய திருவடிகளை அடைந்த மெய்யன்பர்களுக்கு போக மோட்சங்களை கொடுத்தருளும் முருகக் கடவுள் தமது திருக்கரத்தில் அதனை ஏற்று அருளினார். பின்னர் பிரம்மதேவர் ஒரு திருமங்கல்ய சூத்திரத்தை மனத்தினால் படைத்து தர அதனை தமது திருக்கரத்தால் வாங்கி தெய்வ யானை அம்மையாருடைய திருக்கழுத்தில் தரித்து அவருடைய முடியில் ஒரு நறுமணம் பொருந்திய மாலையையும் சூட்டினார். அதன்பின் முக்கனி, கரும்பு, தேன், காமதேனுவின் பால் ஆகிய மது வர்க்கங்களை இந்திரன் சுப்பிரமணிய கடவுளுக்கு நிவேதித்தான். மத்தளி, தக்கை, சங்கம், பேரிகை முதலிய வாத்தியங்கள் ஒலித்தன. இலக்கத்தொன்பது வீரர்களும் பூதகணநாதர்களும் ஆர்த்து அவரை வந்தித்து கழித்தார்கள். விஷ்ணுவும் பிரம்மாவும் திக்குபாலகர்களும் இந்திரனும் தேவர்களும் பிறரும் முருகக் கடவுளும் தெய்வ யானை அம்மையாருமாகிய இருவருடைய திருக்கோலங்களையும் தரிசித்து நமது கற்புணங்கள் சிறப்பு உற்றன. கண்கால் என்ன பயன் சொல்கிறார் இல்லையா?
கண்கினால் கண் பெற்ற பயனை அடைகிறார்கள். அப்பொழுது பிரம்மதேவர் அக்னியையும் வேண்டும் உபகரணங்களையும் தெரிவித்து சுப்பிரமணிய கடவுளை கொண்டு திருமணச் சடங்கை விதிப்படி செய்வித்தார். சுப்பிரமணிய கடவுள் தாம் உலகத்தாருக்கு போக மோட்சங்களை கொடுக்கும் காரணராத ஆதலினால் பிரம்மாவினுடைய சிரசின் கண்ணே திருவடியை வைத்து சாம்பவி தீட்சை எனப்படும் விஞ்ஞான தீட்சை புரிந்தருளிய பரமாச்சாரியாராகிய தாமே தேவயானை அம்மையாரோடும் சிவாக்னியை வலம் செய்து அவருடைய பாதத்தை அம்மியில் தூக்கி வைத்து லட்சுமியும் சரஸ்வதியும் காளிகளும் துதித்து சூழ அம்மையாருடன் அருந்ததி தரிசனம் செய்தார். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் என்று சொல்லும்ல, ஏன்னா பூலோகத்தில் வந்து செய்வதால் அதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது. இவ்வாறு திருமணச் சடங்கு முடிந்தபின் சுப்பிரமணிய கடவுள் தெய்வயானை அம்மையாரோடு சிவபெருமானையும் உமாதேவியாரையும் பிரதட்சிணம் செய்து சூழ வலம் வந்து மும்முறை நமஸ்கரித்தார். அவர் இருவரும் தம்மை வணங்கிய மகனையும் மருமகளையும் முறையே அன்போடு எடுத்து அணைத்து அருள் செய்து தமது பக்கத்தில் இருத்தி உச்சி மோந்து மகிழ்ச்சியின் மிக்க இயல்பினராய் உமக்கு எங்களுடைய முதன்மையை கொடுத்தோம் என்று சொல்லி அருளினார்கள். அதனை கண்ட பிரம்மா முதலிய தேவர்களும் முனிவர்களும் அரம்பையர்களும் ஆறுமுக கடவுளுடைய தெய்வ யானை அம்மையாரையும் வணங்கினார்கள். அறுமுக கடவுளையும் தெய்வ யானையரையும் ஒரு சேர வணங்கினார்கள். சிவபெருமானும் உமாதேவியாரும் அவர்க்கெல்லாம் பேரருள் புரிந்து பரிசனங்களோடு பூதகணங்களோடு சிவகணங்களோடு விரைவில் அந்தர்த்தமாகினார்கள். அந்த இடத்தை விட்டு அவர்கள் திருக்கையிலைக்கு ஏகிவிட்டார்கள். ஆன்மாக்கள் தோறும் பரமான்மாவாய் வியாபித்து நின்ற மேலோராகிய அவ்விருவரும் மறைந்த பொழுது திருமணச்சாலையில் இருந்த தேவர்களும் முனிவர்களும் அவர்களுடைய திருவருட்திறத்தை நினைந்து வாயால் துதித்து அஞ்சலித்து அவர்களுடைய திருநாமங்களை எடுத்து கோஷித்து அவர்கள் மறைந்தமையால் வருந்தி, பெருமானும் பெருமாட்டியும் வந்து மீண்டும் மீள கையிலை சென்று விடுகிறார்கள். அதனால் வருந்துகிறார்கள் பிரிவால். அவர்கள் வீற்றிருந்த சிங்காசனத்தின் மீது குமாரக்கடவுள் தெய்வ யானை அம்மையாரோடு வீற்றிருத்தலை தரிசித்து அக்கவர்ச்சி நீங்கி அந்த வருத்தம் நீங்கி மகிழ்ச்சியில் சிறந்து அவர்களுடைய திருவடித்தாமரைகளை வணங்கி துதித்தார்கள். இந்த சமயத்தில் ஆறுமுகக் கடவுள் சிங்காசனத்தினுமின்று இழிந்து இறங்கி அனைவரும் அஞ்சலித்து உடன் வரவும் மங்களவாதியங்கள் ஒலிக்கவும் தெய்வ யானை அம்மையாரோடு தமது திருக்கோயிலினுள் புகுந்து இந்திரனுக்கும் விஷ்ணு பிரம்மா முதலிய மற்ற தேவர்களுக்கும் விடை கொடுத்து சென்று வாருங்கள், அவரவர்கள் உலகத்திற்கு சென்று வாருங்கள் என்று விடை கொடுத்து தமது பரிசனங்கள் கோயில் வாயிலை காவல் செய்யும்படி பணித்து உலகில் உள்ள சிவராசிகள் எல்லாம் உய்யும்படி செம்பொன் மஞ்சத்தின் மீது விரித்த மெல்லிய அமளியின் மேல், அமளி என்றால் படுக்கை, தெய்வ யானை அம்மையாரோடு கலந்து இருந்து அருளினார். பிரம்மாவும் விஷ்ணுவும் மற்றவர்களும் அங்கே தமக்காக அமைக்கப்பட்ட கோயில்களை அடைந்தார்கள். இந்திரனும் பரிசனங்களோடு தன் கோயிலை அடைந்து முசுகுந்த சக்கரவர்த்தி முதலாகிய பூ உலக அரசர்கள் யாவருக்கும் காமதேனுவினால் தரப்பட்ட பல உணவுகளையும் ஊட்டி வஸ்திரங்களையும் நவரத்தினங்களையும் மற்ற நிதிகளையும் மிகவும் கொடுத்து எல்லாரையும் அனுப்பினான். அவ்வரசர்கள் யாவரும் திருப்பரங்குன்றத்தை நீங்கி முன்பு அம்மலைச்சாரலில் நிறுத்திய தமது சேனா சமுத்திரங்களைச் சேர்ந்து சுப்பிரமணிய பெருமானுடைய திருக்கல்யாண தரிசன விசேஷத்தால் மோட்சமடையும் தொடர்போடு தத்தம் ஊர்களை அடைந்திருந்தார்கள். அந்த திருமணத்தை பார்த்ததோட பயனே மோட்சத்தை விளைவிக்கும் என்றால், நாம் அந்தந்த ஆலயங்களிலே இறைவனுக்கும் இறைவிக்கும் நடக்கக்கூடிய திருமணங்களை இல்லத்தாரோடு குழந்தைகள் முதல் இல்லத்தார் அனைவரும் சென்று தரிசித்தால் என்ன பயன் கிடைக்கும்? எல்லா தடைகளும் நீங்கிவிடும். இதெல்லாம் கேட்டாலே, நான் சொல்லும் பொழுது சித்திரப்படுத்தி பார்த்தாலே அது பெரிய புண்ணியத்தை விளைவிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு வரலாற்று நிகழ்வு, இறைவனுடைய அருட்கொடை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், சுப்பிரமணிய பெருமானுடைய திருக்கல்யாண தரிசன விசேஷத்தால் கண்டு களித்ததால் மோட்சமடையும் தொடர்போடு தத்தம் ஊர்களை அடைந்திருந்தார்கள். இந்திரன் தன் மனைவியாகிய இந்திராணியோடு துன்பம் நீங்கிய போகத்தை அனுபவித்து கொண்டு அத்திருப்பரங்குன்றத்தில் இருந்தான். அவ்வாறாக சில நாள் கழிந்தன என்று சொல்லி இந்த தெய்வ யானை அம்மை திருமண படலம் நிறைவேறுகிறது. அடுத்தது விண்குடி ஏற்று படலம் என்று அடுத்த படலம் தொடர்கிறது என்று சொல்லி இந்த ஒரு அற்புதமான புனித முருகப்பெருமானுக்கும் தேவயானை அம்மையாருக்கும் நடந்த அந்த திருமணத்தை கேட்டு அந்த திருமண வைபவங்கள்லாம் எப்படி நடந்தன என்று, யார் யார் அங்கே வந்திருந்தார்கள் என்று எல்லாவற்றையும் ஊன்றி கேட்டு இறைவன் திருவுருளுக்கு ஆளாகிய அனைவருக்கும் இறைவன் திருவுருள் மேன்மேலும் ஓங்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.